Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம ஒரு ஆத்தென்டிக்கான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பருப்பு உருண்டை மோர் குழம்பு. இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே இந்த மோர் குழம்பு பயங்கர ட்ரெடிஷ்னலான ரெசிபி. ஆனால் அதை செய்கிற முறை தான் வித்தியாசமாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸில் வைப்பாங்க. எங்கள் வீட்டிலேயே வந்து அம்மா ஒரு மாதிரி வைப்பாங்க, எங்கள் மாமியார் ஒரு மாதிரி வைப்பாங்க. ஆனால் நான் சமையல் கற்றுக்கிட்டது என் மாமியார் கிட்டே இருந்து தான். ஸோ எங்கள் அத்தையோட ரெசிபி தாங்க இது. வாங்க, எங்கள் அத்தை எப்படி இந்த மோர் குழம்பு வச்சாங்கன்னு நான் சொல்கிறேன். இது வைக்கிறதுமே ரொம்ப ஈஸி. மோர் குழம்பு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஆகிடும். அந்த பருப்பு உருண்டையை ரெடி பண்ணுறது மட்டும்தான் இதில் ஒர்க்கு. கடலைப்பருப்பு மட்டும் ஒரு முந்தின நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா கூட காலையில் எழுந்திரிச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். அதிகபட்சம் ஒரு 20 மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். கடலைப்பருப்பு நான் இங்கே ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம்னாவது நல்லா ஊறணும் இந்த பருப்பு. அதோட காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வரமிளகா வேணுமோ அதையும் சேர்த்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா மஞ்சிரும் அது. நான் இங்கே ஒரு 2 மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா மற்றதுக்கு எல்லாம் நான் பச்சை மிளகா வேறு சேர்த்த போகிறேன். அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா. இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பையும் அதுக்கப்புறம் அந்த வரமிளகா ரெண்டையுமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு தேவையான உப்பை மட்டும் போட்டுட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணான்னா நார்மல் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப, அப்புறம் பூண்டு ஒரு 4-5 பல் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இதனுடைய பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப வணங்கணுன்றது கிடையாது, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வணங்கினாலே போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வணக்கிடலாம். அப்போ தான் சீக்கிரம் வணங்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு பேஸ்ட்டையும் இதுலேயே கொட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும், ஏன்னா அந்த கடலைப்பருப்புனுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வணக்கிக்கலாம். அதாவது ஒரு வேளை அதில் எக்ஸஸாக வாட்டர் ஏதாவது இருக்குது அப்படின்னாலே இதுலேயே நல்லா உறிஞ்சிரும். நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கும் கரெக்டான ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடும் இது. அதனால தான் கடலைப்பருப்பையும் இதிலே போட்டு நம்ம வணக்கிடுறோம். இன்றைக்கி நான் அரைச்சதுமே கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அரைக்கும் போது கவனமாக அரைங்க, நல்லாவே கொர கொரப்பாக இருக்கணும்.
அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு அதையும் இறக்கிடலாம் பரட்டிட்டு. இப்போது நம்ம இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக உருண்டை பிடிச்சி அப்படியே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். அப்புறம் ஒரு கப்பில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, கொஞ்சமாக சாப்பாட்டு அரிசி, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஒரு 5-6 போல், அதுக்கப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒரு கப்பில் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இது ஊறினா போதும். அது ஊறுறதுக்குள்ளார நம்ம இந்த பருப்பு உருண்டையெல்லாம் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு பாலாக போட்டுக்கோங்க. ஒட்டுக்கா போட்டு உடஞ்சிட போது போட்டுட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே அதுலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி ஒரு 2 பேட்சாக பிரித்து போட்டாலும் சரி, இல்லை ஒட்டுக்கா உங்களால் போட முடிஞ்சாலும் ஒட்டுக்கா கூட போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா பருப்பு உருண்டையும் பொரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம ஊற வச்சுருந்ததும் ஊறி இருக்கும். அதோட ஒரு 4 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ கூடவோ குறைச்சலோ சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மோர் குழம்பு வைக்கிறது மட்டும்தான் ஒர்க்கு. அது ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் சட்டுன்னு வச்சிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இது மூணும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக துருவன இஞ்சி இல்லை பொடியை நறுக்கியும் போட்டுக்கலாம். இந்த இஞ்சி ஃப்ளேவர் அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த மோர் குழம்புக்கு. அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் வதக்கின அந்த பச்சை மிளகாவோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 2 பச்சை மிளகா, இல்லாட்டி வரமிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பொடியை நறுக்குன கருவேப்பிலை நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், இல்லை சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திட்டு, ஏன்னா மோர் குழம்பு வந்து பார்க்குறதுக்கே நல்லா எல்லோயிஷாக இருந்தால் தான் நான் சாப்பிட்றதுக்கே அப்படியே அப்படைசிங்காக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதை நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பேஸ்ட், அதை ஊற்றிட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் நல்லா வணக்கணும். Because அதை நம்ம அப்படியே பச்சையாக நம்ம ஊற வச்சுருக்கோம். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வணக்கினா போதும். அதோட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வணக்கி விடலாம், அதனோட ராஸ்மெல் போகிற வரைக்கும். அதே மாதிரி தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். ஏன்னா தயிர் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி வந்ததுன்னா தண்ணியாட்டம் மாறிடும் குழம்பு. அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும்.
அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஊற்றினாலே போதும். அந்த துவரம் பருப்பினுடைய பச்சை வாசல்லாம் போனதுக்கப்புறமா நான் ஒரு ஹாஃப் லிட்டர் கேர்டு வந்து கொஞ்சம் புளிக்க வச்சு ஊற்றிருக்கேன். நல்லா விஸ்க் வச்சு அடிச்சுக்கோங்க. அடித்ததுக்கப்புறமா அந்த தயிரையும் நம்ம சேர்த்திடலாம். கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்காமல் ஊற்றுனீங்கன்னா அது ஒரு மாதிரி பால் மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால் கொஞ்சம் புளிச்ச தயிராக இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு தேவையான தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கெட்டியாகவே இருக்கட்டும். ஏன்னா கொதி வர ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் தண்ணியாட்டாயிடும். கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம அந்த பேஸ்ட்டு வேறு போட்டிருக்கோம். அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். தான் இந்த மாதிரி நல்லா நுரக்கட்டி அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் கொதிக்கவும் வேண்டாம். ரொம்ப நேரம் கொதித்தாலும் ஒரு மாதிரி திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பருப்பு உருண்டையும் இதில் போட்டுட்டு கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்ம மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாவது நல்லா ஊறணும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த பருப்பு உருண்டைக்குள்ளே போகும். அது இன்றைக்கி சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். நல்லா சூடாக சாதம், அது வடித்த சாதமாக இருக்கணும். குக்கரில் போட்டிங்கன்னா கூட வெறப்பாயிடும். வடித்த சாதம், அதோடு இந்த பருப்பு உருண்டையும் எடுத்து வச்சு மேலே அந்த மோர் குழம்பையும் ஊற்றி தொட்டுக்கிறதுக்கு இதுக்கு வந்து 100% உருளைக்கிழங்கு காரக்கறி தாங்க பர்ஃபெக்டாக இருக்கும். பட்டு இன்றைக்கி எனக்கு உருளைக்கிழங்கு அவைலபிள் இல்லை, அதனால முட்டையில் ஒரு காரக்கறி மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். ஓகே, இந்த காம்பினேஷனும் பெட்டராக தான் இருக்குது, ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ரெண்டுக்கும் மேட்ச் பர்ஃபெக்டாக தான் இருந்தது. அதே மாதிரி இந்த மோர் குழம்புக்கு எல்லாருமே தேங்காய் ஊற்றி தான் வைப்பாங்க. நான் வந்து தேங்காய்க்கு பதிலாக தான் வந்து கேஷ்யூ யூஸ் பண்ணியிருக்கேன். அது ஏன்னா என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, தேங்காய் புளிலாம் இல்லாத மாதிரி ரெசிபீஸ் கொஞ்சம் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து நான் இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் தேங்காய்க்கு பதிலாக ஆல்டர்னேட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த யோசித்து இந்த ரெசிபியை நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெசிபி அவங்களுக்கான ரெசிபி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy and stay healthy. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.